நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டை வத்தலகுண்டு ஒன்றியத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு பேரூராட்சி சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நிலக்கோட்டை வட்டாட்சியர் விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமில் திமுக ஒன்றிய செயலாளர் கே பி முருகன் முன்னிலை வகித்தார். வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட துறைகளில் இருந்து அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். வத்தலகுண்டு நகராட்சியை சுற்றியுள்ள பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு மகளிர் உரிமைத் தொகை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இருப்பிட சான்று மற்றும் ஜாதி சான்றிதழ், பட்டா சம்பந்தமான மனுக்கள் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் மனு அளித்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் உடனடி தீர்வு காணப்பட்டு உடனடியாக சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.